என்னப்பா ரெண்டு பேரும் என்கிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு மேலே கூட்டிகிட்டு வந்தீங்க. நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டே இருக்கேன். ரெண்டு பேரும் அமைதியாக மூஞ்சி மூஞ்சி பார்த்துட்டே உட்காந்துருக்கீங்க. என்ன விஷயம்னு சொல்லுங்கப்பா. அது வந்து அண்ணா, உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி கேட்கணும். அது நீங்கள் ஒத்துக்கணும்னா, அதான் ஒத்துப்பீங்களா என்னன்னு தெரியாதனால தான் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. என்னன்னு சொல்லுப்பா. அண்ணா, உங்களுக்கே நல்லா தெரியும், நாங்கள் ஒரு முடிவு எடுத்தோம்னா அது கண்டிப்பாக நல்லதுக்காக தான் இருக்கும்னு. அதுவும் நம்ம சந்தோஷ் ஒரு முடிவு எடுத்தானா கண்டிப்பாக அதில் நல்லது மட்டும்தான் இருக்கும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லைண்ணா? ஆமாப்பா. இப்போ எதுக்கு இதை பற்றிலாம் பேசுகிறீங்க? நீங்கள் என்ன பேசணுமோ அது ஸ்ட்ரைட்டாகவே என்கிட்ட சொல்லுங்கள். சுற்றி வளைச்சு ஏதோ ஆரம்பிக்கிற மாதிரி தெரியுதுப்பா. அண்ணா, எல்லாம் நம்ம கையில பற்றி தான்ண்ணா. என்னப்பா ஆச்சு கயலுக்கு? நல்லா தானே இருக்கா? எதுவும் உடம்பு சரியில்லைன்னுலாம் யாரும் என்கிட்ட சொல்லலையே. நல்லா இருக்கா தானேப்பா? இல்லை இல்லை, நான் கயலுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் நல்லா இருக்கா. எனக்கு நல்லாவே தெரியும்ண்ணா கயல்னா உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு. கயலுக்காக தான் சொல்ல போனால் இன்னொரு கல்யாணமே நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க. ஆனால் என்ன பண்ணுறது, நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வந்தவங்க கயலை அம்மா மாதிரி பார்த்துக்கல. அதுக்காக என்ன பண்ண முடியும்? அண்ணா, அதுக்காக தான் இனிமேலும் கயல் கஷ்டப்பட வேண்டாம் இல்லைண்ணா. இவ்வளோ பெரிய பொண்ணாயிட்டா, இதுக்கு மேலே கல்யாணம் எல்லாம் இருக்குல்லண்ணா. இதுக்கு மேலே அவளோட படிப்பு கல்யாணத்துக்கெல்லாம் இப்போ இருக்கிறவங்க சரியாக ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்கண்ணா. என்னப்பா அர்ஜுன் சொல்கிற? அண்ணா, உங்களுக்கே நல்லா தெரியும், இப்போ இருக்க அண்ணி கண்டிப்பாக கையில் நல்லாவே பார்த்துக்கிறது இல்லை. எதுக்கு எடுத்தாலும் அவளை திட்டிகிட்டே இருக்காங்க. எவ்வளோ வேலை வாங்குறாங்க சின்ன பொண்ணுன்னு கூட பார்க்காம. இந்த முறை பிரச்சனை கொஞ்சம் பெருசாயிடுச்சுண்ணா. சந்தோஷ், அர்ஜுன் என்ன சொல்கிறான்? கயலுக்கு எதுவும் பிரச்சனையா என்ன? அவ என்ன பண்ணா? முதல்ல என்னன்னு சொல்லு. நீ ஏன் இதை பற்றிலாம் என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை? அது கயலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா. வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. அண்ணியும் அவங்க தங்கச்சியும் சேர்ந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் கையில் ரொம்ப வேலை வாங்குறாங்கண்ணா. சின்ன பொண்ணுன்னு கூட பார்க்காம எண்ணெயில் வேலை செய்ய சொல்கிறது, வீடு ஃபுல்லாக எவ்வளோ பெரிய வீடு, அந்த வீடு ஃபுல்லாக கூட்டி துடைக்கிறதுன்னு எல்லா வேலையுமே அவகிட்டே வாங்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சும்மாவே உட்காந்துருக்காங்கண்ணா, எந்த வேலையும் செய்யறதில்ல. இந்த பிள்ளைய தான் எல்லா வேலையும் வாங்குறாங்க. அதனால அதை பார்த்துட்டே இருந்த பிரியாவுக்கு கோவம் வந்துருச்சு. அவங்கள நல்லா எதிர்த்து நல்லா திட்டி விட்டுட்டா. அது அந்த கோவத்தில் பிரியா ஒரு முடிவெடுத்துட்டானா. அதை பற்றி தான் உங்ககிட்ட இப்போ பேசணும். என்னப்பா சொல்ற? இந்த ராணிக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா என் பிள்ளையவே இப்படி கொடுமைப்படுத்திட்டு இருப்பா. எல்லாம் திமிரு அதிகமாயிடுச்சு. நான் எதுவுமே கண்டுக்காம இருக்கிறனால தானே இந்த பிரச்சனை. இனிமே நான் அவளை சும்மா விட போறதே இல்லை சந்தோஷ். அண்ணா, உங்களுக்கு அவங்கள பத்தி தெரியாதா? நீங்க இப்படி கோவப்பட்டு அடிக்கிறனாலையோ திட்டுறனாலையோலாம் அவங்க திருந்தவே மாட்டாங்கண்ணா. அவங்களுக்கு தேவை சொத்து. இந்த சொத்துக்காக என்னனாலும் பண்ணுவாங்க. அதுக்காக அவளை எதுவுமே கேட்காம அமைதியா விட சொல்றியா? அண்ணா, கோவப்படாதீங்கண்ணா. அதுக்காக தான் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நம்ம கையில் சந்தோஷும் பிரியாவும் அவங்க பொண்ணா தத்தெடுத்துக்கலான்னு நினைக்கிறாங்கண்ணா.
என்ன அண்ணா, நான் சொல்கிறத பொறுமையாக கேளுங்கண்ணா. கயல் உங்கள் பொண்ணு தான். உங்களுக்கு கயல்னா எவ்வளோ பிடிக்கும்னு எனக்கு தெரியும்ண்ணா. இருந்தாலும் நானும் பிரியாவும் இந்த முடிவு எதுக்காக எடுத்தோம்னா, இதுக்கப்புறம் அவள் லைஃப் நல்லா இருக்கணும்ண்ணா. இவங்ககிட்டயே இருந்தால் கண்டிப்பாக அவங்க அவளை நிம்மதியாக படிக்க கூட விட மாட்டேன்றாங்கண்ணா. அன்னைக்கு கூட சண்டையில் நாங்கள் அந்த மாதிரி அவளுக்கு சப்போர்ட்டாக பேசினப்ப, இவ என்ன உங்கள் பொண்ணா, உங்கள் வயிற்றுல பெத்த பொண்ணா, இல்லை இல்லை இவ என் புருஷனுக்கு பிறந்த பொண்ணு, நான் என்னனாலும் பண்ணுவேன், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு அவ்வளோ கோவமாக திமிரா பேசினாங்கண்ணா. அதனால தான் பிரியா கோவத்தில் கயல் என்னோட பொண்ணு, நான் இனிமேல் நானும் இவரும் தான் அவளுக்கு அம்மா அப்பா, நான் மாமா கிட்ட எப்படி பேசணுமோ பேசி நாங்கள் வந்து தத்தெடுத்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் என்ன இவ்வளோ கொடுமைப்படுத்திட்டு இருக்கீங்க, ஒரு சின்ன பொண்ணை இவ்வளோ கஷ்டப்படுத்துறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தாங்கன்னு ரொம்ப கோவமாக திட்டானா. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் பொறுமையாக உட்காந்து பேசணும். எனக்குமே ரொம்ப நாளாக இந்த எண்ணம் இருந்துட்டு தானே இருந்துச்சு. பிரியா ஒத்துப்பாலோ மாட்டாலோன்னு நினச்சேன். ஆனால் அவளே வந்து என்கிட்ட நாமளே கையில் தத்தெடுத்துக்கலாம், அதுக்காக அவள் நம்ம பொண்ணுனே ஆகாதில்ல, உங்கள் அண்ணாவை தான் எப்படியும் அப்பான்னு கூப்பிடுவா, சட்டத்துக்கு மட்டும் நம்ம பொண்ணாக இருக்கட்டும், மற்ற விஷயத்து எல்லாத்துக்கும் நாம் அவளுக்கு துணையாக இருப்போம்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னானா அது எனக்கு கரெக்டாக பட்டுச்சு. கயலோட ஃப்யூச்சருக்கு அதுதானா ரொம்ப நல்லது. நீங்கள் என்ன முடிவெடுக்க போகிறீங்களோ அதுக்கு எனக்கு சம்மதம்ண்ணா. என்ன சந்தோஷ், நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி பேசியிருக்கீங்க? உனக்கே நல்லா தெரியும் இல்லப்பா, கயல் தான்ப்பா எனக்கு எல்லாமே. அவளுக்காக மட்டும்தான், அவளுக்கு ஒரு அம்மா வேணுன்றதுக்காக தான் இந்த ராட்சசியை தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதுவும் ஒரு குழந்தையோடு இருக்கிறவளை நான் ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்? எனக்கும் ஒரு குழந்தை இருக்கு, அவ குழந்தை மாதிரி ரெண்டு பேரையும் நல்லா பார்த்துப்பான்னு நினச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் என்ன பண்ணுறது, என் பிள்ளைய வேலைக்காரி ஆக்கிட்டா, அவ பிள்ளைய அவ மகாராணியாக வளர்க்குறா. இருந்தாலும் நான் ரெண்டு பேருக்கும் செய்யறது எல்லாம் ஒரே டைமாக தான்ப்பா செஞ்சுருக்கேன். இந்த புள்ள அந்த புள்ளன்னு தனியாக நான் பிரித்து பார்த்ததில்ல. ஆனால் கயல் எப்பயுமே எனக்கு ஒரு படி மேலே தான்ப்பா. நான் இருக்கிறதே அவளுக்காக தான் சந்தோஷ். அவளை எப்படி என் பொண்ணு இல்லை உனக்குன்னு என்னால் கொடுக்க முடியும்? நீ என்னப்பா? அண்ணா, இதில் தப்பாக நினைக்கிறதுக்கு எதுவுமே இல்லைண்ணா. கயல் உங்கள் பொண்ணு தான், உங்கள் ரத்தம் தான், உங்களை தான் அப்பான்னு கூப்பிட போகிறா. ஏன் சொல்லப்போனால் சந்தோஷையும் பிரியாவையும் கண்டிப்பாக சித்தி சித்தப்பான்னு தான் கூப்பிட போகிறா. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அவளோட ஃப்யூச்சருக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது சந்தோஷம் பிரியாவும் அமைச்சு கொடுப்பாங்கண்ணா. அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ பாசமாக இருக்காங்க. இதுக்கப்புறம் அவள் காலேஜ் படிக்கணும், காலேஜ் முடித்து வேலைக்கு போவா, நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்கணும். எல்லாத்துக்குமே இவங்க முன்னாடி நின்று பண்ணுவாங்கல்லண்ணா. இப்போ கூட அவங்க பண்ணுவாங்க தான், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் அதுக்கு உங்கள் ஒய்ஃபு கொஞ்சம் கூட ஒத்து வர மாட்டேன்றாங்கண்ணா. எப்போ எடுத்தாலும் பிரச்சனை தான். எதுக்கு எடுத்தாலும் அவள் என் புருஷனோட குழந்தை, என் பாதுகாப்பில் இருக்கா, நான் தான் எல்லா முடிவும் எடுப்பேன், இதில் உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு ரொம்ப எப்போ பார்த்தாலும் எழுத்தஞ்சு தான் பேசுகிறாங்க. பிரியா இந்த வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியும் இல்லைண்ணா, நாங்களே போய் ஏதாச்சும் கேட்டாலும் அவள் என் புருஷன் குழந்தை, நான் என்னன்னாலும் பண்ணுவேன், நீங்கள் யார் கேட்கறதுக்குன்னு தான் எங்களை எதிர்த்து பேசியிருக்காங்க. அதுக்கு காரணம் அது உங்கள் குழந்தைங்கிறனால தான் எங்களால் எதிர்த்து எதுவும் பேச முடியலண்ணா. ஆனால் இப்போது சந்தோஷம் பிரியாவும் எடுத்திருக்கிற முடிவு கரெக்டாக தானே இருக்கும். அவங்க எடுத்திருக்காங்கங்கிறப்ப கண்டிப்பாக அது கயலோட லைஃப்க்கு ரொம்ப நல்லதாக இருக்கும்ண்ணா. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன்.
நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, எனக்கு எல்லாமே புரியுது. ஆனால் இது எப்படி சரியாக வரும்னு எனக்கு தெரியலையே. சரிப்பா, நான் யோசித்து சொல்கிறேன். சரிங்கண்ணா, நீங்கள் எவ்வளோ நாளும் டைம் எடுத்துக்கோங்க, நல்லா யோசித்து உங்கள் முடிவு சொல்லுங்கள். இன்னொன்று நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன்னா, இப்படி நாங்கள் தத்தெடுத்துக்கிறோன்னு சொன்னனால கயலுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னா நீங்கள் நினைக்கவே கூடாதுண்ணா. அவள் எங்கள் பொண்ணாக சட்டப்பூர்வமாக வந்தாலுமே உங்களுக்கு பிறந்த பொண்ணு தானேண்ணா. கண்டிப்பாக உங்களை தான் அப்பான்னு கூப்பிடுவா, எங்களை சித்தி சித்தப்பான்னு தான் கூப்பிடுவா. ஒரு பேருக்காக அவளோட பாதுகாப்புக்காக மட்டும்தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் எந்த வருத்தமும் படாதீங்கண்ணா. எனக்கு நல்லாவே புரியுதுப்பா சந்தோஷ், நீ கயல் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கன்னு எனக்கு தெரியும். கயலோட அம்மா போனதுலேருந்து அப்பா அப்பான்னு அவள் என் மேலே எவ்வளோ பாசமாக இருந்தாலோ அதை விட என் மேலே இருக்க பாசத்தை விட சித்தப்பான்னு உன் மேலே ஒரு படி பாசம் அவளுக்கு அதிகம்தான். நீங்கள் எது பண்ணாலும் நல்லதுக்கு தான்ப்பா இருக்கும், அது எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் டக்குன்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு என்னால் முடிவு சொல்ல முடியல. ஆனால் நாளைக்கு நான் சொல்கிறேன்ப்பா, கண்டிப்பாக எனக்கு கொஞ்சம் யோசிக்க டைம் கொடுங்க, நான் சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ டைம்னாலும் எடுத்துக்கோங்கண்ணா, நல்லா யோசிச்சு உங்கள் முடிவு சொல்லுங்கள். சரிப்பா. சரி சரி, வாங்க கீழே போகலாம். பிரியாவும் கீழே தானே இருக்கா, அண்ணி சூப்பராக சமைச்சிருப்பாங்க, போய் நல்லா உட்காந்து சாப்பிட்லாம். வாங்க வாங்க. சரிடா, வா வா.
மாமா வேற என்ன முடிவெடுக்க போகிறாரோ தெரியல. நல்ல முடிவாக எடுத்தாங்கன்னா கயலோட ஃப்யூச்சருக்கு நல்லதாக இருக்கும். யார் இது? ஏதோ அன்னோன் நம்பர்லேருந்து கால் வருதே, யாராக இருக்கும்? சரி, அட்டன் பண்ணி கேட்போம். ஹலோ, யார் பேசுகிறீங்க?
என்னடி யாருன்னு கேட்குற? நான் யாருன்னு தெரியுதா?
இது இது அவன் தானே?
என்னடி பதிலே காணோம், நான் யாருன்னு இந்நேரம் உனக்கு தெரிஞ்சிருக்குமே.
நீ நீ உனக்கு எப்படி என் நம்பர் தெரியும்?
என்னடி உன் நம்பரை கண்டுபிடிக்கிறது எனக்கு என்ன அவ்வளோ கஷ்டமான வேலைன்னு நினச்சியா? எனக்கு எல்லா இடத்துலையும் ஆளுங்க இருக்காங்கடி, நான் சொன்னா போதும் எனக்காக என்னனாலும் செய்வானுங்க. எவ்வளோ திமிர் இருந்தா நான் அன்னைக்கே உன்கிட்ட சொன்னல்லடி, நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னேன். ஆனால் நீ இன்னொருத்தனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு ஊர் ஊராவா அவன் கூட சேர்ந்து ஜோடியாக சுற்றிட்டு இருக்க. என்னை பார்த்தா கேனை என்னாட்டம் உனக்கு தெரியுதாடி? நான் எத்தனை பேர்கிட்ட இந்த மாதிரி பண்ணியிருப்பேன். நான் ஒரு பொண்ணை நினச்சேன்னா அந்த பொண்ணு எனக்கு வேணும்டி. நான் உன்னை எப்போ பார்த்தனோ அப்போவே முடிவு பண்ணிட்டேன்டி நீ எனக்கு வேணும்னு. 2 மாசமா ஊரில் இல்லாதனால உன் இஷ்டத்துக்கு நீ இருந்துட்டல்ல, இனிமே நீ எப்படி சந்தோஷமா இருக்கேன்னு நான் பார்க்குறேன்டி.
ஏய், நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நீங்கள் என்ன லவ் பண்ணீங்கன்றதுக்காக என்னால் உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுல்ல. எனக்கு யார் பிடிச்சிருக்கோ அவரை தானே நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும். இப்படி கல்யாணம் ஆன பொண்ணுன்னு கூட தெரிஞ்சுக்கிட்டு கூட இப்படி கஷ்டப்படுத்துறீங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க?
<laughs> எனக்கு உன்னை பிடிச்சிருக்குடி, எனக்கு நீ வேணும். நீ கிடைக்கிற வரையும் என்னனாலும் நான் பண்ணுவேன்டி.
சீ, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா? நான் இன்னொருத்தனோட பொண்டாட்டி, அப்படி இருந்தும் என்னை அடையணும்னு நினைக்கிறியே. சீ.
நீ என்ன சொன்னாலும் எனக்கு கவலையே இல்லை செல்லம், எனக்கு நீ வேணும்.
இங்கே பாருடா, இந்த மாதிரிலாம் நீ என்கிட்ட பேசுறது மட்டும் என் புருஷனுக்கு தெரிஞ்சது உன்னை கொன்னுடுவார் பார்த்துக்கோ.
<laughs> என்னடி காமெடியா பண்ற? உன் புருஷனாவது என்ன போட்டு தள்ளிடுவானா? அவ்வளோ தைரியம் இருக்கா என்ன உனக்கு? நீ போய் எல்லா உண்மையும் அவன்கிட்ட சொல்லுடி. நீ சொன்னதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் அவன் என்னை தேடி வருவான்ல, அதுக்கப்புறம் அவனை நீ உயிரோடே பார்க்க முடியாதுடி. நீ நினைக்கலாம் எல்லா உண்மையும் உன் புருஷன்கிட்ட சொல்லி போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி கம்பி என்ன வைக்கலான்னு. எங்கள் அப்பா யாருன்னு உனக்கு தெரியும் தானே? போலீஸையே விலக்கி வாங்கிடுவாருடி. நீ போய் சொன்னாலும் உன் புருஷன் மேலே தான் போய் கேஸ் போட்டு உள்ளே தள்ளுவாங்களே தவிர என்ன ஒன்றும் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக நான் நினச்சது நடத்தாமல் விட மாட்டேன்டி. வைக்கட்டா? பாய்டி செல்லம்.
ஐயோ, என்ன இவன் இப்படிலாம் ஃபோன் பண்ணி மிரட்டுறான், பயமா இருக்கே. இதை நான் அவர்கிட்ட சொன்னா அவருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ? அவன் சொன்ன மாதிரி அவர் ஏதாச்சும் பண்ணிடுவானோ? இப்போ நான் என்ன பண்ணுறது? கண்டிப்பாக என்னால் அவருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. என்னால் என் மாமா இல்லாமல் இருக்கவே முடியாது. அவருக்கு என்னால் எந்த பிரச்சனையும் வந்துடவே கூடாது. இதை நான் எப்படி சமாளிக்கிறது? இனிமேல் வெளியே போகவே பயமாக இருக்குமே.
அனு, அனு, என்னாச்சு இவளுக்கு? நாம வந்து உட்காந்தது கூட தெரியாத அளவு என்ன ஏதோ திங்க் பண்ணிட்டே உட்காந்துருக்கா. சோகமா இருக்க மாதிரி தெரியுது. என்னவா இருக்கும்? ஓய், என்னடி?
ஆ சொல்லுங்க மாமா, எப்போ வந்தீங்க?
என்னது எப்போ வந்தனா? ஏன் நான் வந்து 10 நிமிஷம் ஆச்சுடி. எவ்வளோ நேரமா உன்னை கூப்பிட்டுட்டே இருக்கேன், எதையோ யோசிச்சுட்டே இருக்கேன். என்னாச்சு அனு?
நாம் இவர்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது. இவருக்கு தெரிஞ்சதுன்னா அவன்கிட்ட சண்டைக்கு போவார். அவன் சொன்ன மாதிரி மாமாவை ஏதாச்சும் பண்ணிட்டானா? இதை நம்ம எப்படி இவர்கிட்ட சொல்லக்கூடாது.
ஏய், என்ன ஆச்சு உனக்கு? நானும் எவ்வளோ நேரமா பேசிட்டே இருக்கேன்.
ஆ ஒன்றும் இல்லை மாமா, சும்மா தான் எதையோ யோசிச்சுட்டே உட்காந்துருந்தேன். அதான் நீங்கள் வந்ததை கவனிக்கல. அம்மா மாமா கிட்ட பேச போனீங்களே, என்னாச்சு? ஒத்துக்கிட்டாரா?
இல்லை அனு, அது எப்படி அவர் உடனே ஒத்துப்பாரு சொல்லு? கயல்னா அவருக்கு உயிர், அவர் விட்டு கொடுப்பாரா? அது மட்டும் இல்லாமல் ஒரு அப்பாவால் எப்படி இந்த முடிவை அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியும்? நானும் சந்தோஷம் நிறைய சொல்லியிருக்கோம். கயலோட ஃப்யூச்சருக்காக வேணா அவர் இந்த முடிவை எடுக்கலாம், எடுப்பாருன்னு நினைக்கிறேன். தெரியல அனு, கொஞ்சம் டவுட்டு தான்.
அவருக்கும் டைம் கொடுக்கணும் இல்லைங்க. அவர் நல்லா யோசிச்சு பார்க்கட்டும். கண்டிப்பாக வீட்டில் நடக்கிற பிரச்சனை, நீங்கள் பேசினது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்ப்பாரு. யோசிச்சு பார்த்து தான் ஒரு நல்ல முடிவு எடுப்பார். அண்ணா எதுவும் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லுங்கள். எப்படியும் அவர் நல்ல முடிவாக தான் எடுப்பார்.
நானும் அப்படிதான் சொல்லிட்டு வந்திருக்கேன். சரி, எல்லாரும் அங்கே இருக்காங்க, நீ மட்டும் ஏன் இங்கே இருக்க? அன்னிக்கிட்ட கேட்டால் நீ ரூமில் தான் இருக்கேன்னு சொன்னாங்க. அதான் உன்னை கூட்டிட்டு போகலான்னு வந்தேன். வாடி போய் சாப்பிட்லாம்.
அது எனக்கு பசிக்கல மாமா, நீங்கள் போய் சாப்பிடுங்களேன், நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
அனு, என்னாச்சு? ஏன் பசிக்கலன்னு சொல்ற? கொஞ்சமாச்சும் வந்து சாப்பிடு வா.
அது எனக்கு இப்போ பசிக்கல மாமா, கொஞ்ச நேரம் கழித்து நான் சாப்பிட்றேன்.
சரிடி, வந்து வெளியே வாச்சும் உட்காரு. எல்லாரும் வெளியே இருக்காங்க, நீ மட்டும் ரூம்லவே உட்காந்துருக்க. ஏதாச்சும் பிரச்சனையானும் என்ன இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, மறைக்காத.
என்ன மாமா, எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போது? நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் இல்லை. லைட்டாக தலை வலிக்கிற மாதிரி இருக்குங்க, அதான் ரூம்லேயே இருக்கேன். நான் வரேன். இப்போ என்ன, நான் வெளியே வரணும் அவ்வளோதானே, வாங்க போகலாம்.
இவளுக்கு என்ன ஆயிருக்கும்? காலையிலேருந்து நல்லா தானே இருந்தா, திடீர்னு ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறா. என்னாச்சு? சரி வா போலாம்.
ம்.
இல்லைண்ணே, நீங்கள் அனுப்பின ஃபைல் எல்லாமே நான் செக் பண்ணிட்டேன். அதில் வந்து நான் துரைமுருகன்ற ஒரு மிஸ்ஸிங் கேஸ் மட்டும் எனக்கு அப்டேட்டே ஆகலை. அது எந்த அப்டேட்டும் இன்னும் ஆகவே இல்லையா, இல்லை வேறு ஏதாவது சேஞ்ச் பண்ணணுமா? கொஞ்சம் இன்னொரு டைம் கேஸ் ஃபைலை நல்லா பார்த்துட்டு அனுப்புங்க. ஆமாம் சார், அந்த கேஸ் ஃபைல் இன்னும் நம்ம அப்டேட் பண்ணல. நேற்று தான் அந்த கேஸ் க்ளோஸ் ஆச்சு சார்.
இவர் இங்கே தான் இருக்காரா?
ஓ அப்படியா, ஓகேண்ணா, நான் அந்த ஃபைலை அப்டேட் பண்ணிக்கிறேன்.
பிஸியாக இருக்காரோ? பரவாயில்ல, போய் டிஸ்டர்ப் பண்ணுவோம்.
அப்புறம் வேறு ஏதாச்சும் அப்டேட் இருந்தால் எனக்கு மறக்காமல் இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. ஒருவேளை நான் கால் அட்டன் பண்ணலன்னா வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள், நான் அப்புறமா அப்டேட் பண்ணிக்கிறேன். ஓகே? Okay sir. என்ன ஐஷு, நீங்கள் இங்கே வந்து நின்றுட்டுருக்கீங்க? நான் உங்களை கவனிக்கவே இல்லைப்பா. என்ன?
அதுவா அரவிந்த், ஒன்றும் இல்லைங்க, சும்மா அப்படியே இந்த பக்கம் வந்தேனா உங்களை பார்த்தேன், அதான் பேசிட்டு போகலாமேன்னு வந்தேன்.
ஓ அப்படியா, ம் சரிங்க, சொல்லுங்க.
ஆமாம், இன்னும் எத்தனை நாள் என்ன வாங்க போங்கன்னே கூப்பிட்டுட்டு இருக்க போகிறீங்க? நீங்களும் என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டீங்க, நானும் உங்களை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்னு சொல்லிட்டேன். அப்புறமும் இந்த வாங்க போங்கெல்லாம் தேவையா? என்ன உரிமையா வா போனே கூப்பிடலாமே.
அது டக்குன்னு வரமாட்டேங்குதுங்க, போக போக பழகிடுவேன்.
இப்போதானே சொன்னேன்.
அது ஓகே ஓகே ஐஷு, இனிமே வாங்க போங்கன்னு சொல்ல மாட்டேன். முடிஞ்ச வரையும் ஐஷுன்னு பேர் சொல்லியே கூப்பிடுறேன், ஓகேவா?
ம், பார்க்கலாம்.
ஆமாம், எங்கேயாச்சும் வெளியே போக ரெடியாக இருக்கியா என்ன?
இல்லையே.
இல்லை, சுடி போட்டிருக்கல்ல, அதான் கேட்டேன்.
ஏன், எனக்கு சுடி நல்லா இல்லையா என்ன?
இல்லை இல்லை, நல்லா தான் இருக்கு. ஆனால் சுடியை விட உனக்கு ஆஃப் சாரி ரொம்ப அழகாக இருக்கு.
ஓ அப்படியா?
തെൻകിനിയും തെന്നലായി നിന്നരുകെ വന്നു ഞാൻ, കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ തത്താലെ പെണ്ണേ സേലൈ നെയ്വേൻ நாணத்தால் ஓராடை சூடிக்கொள்வேன் நானே.
அப்புறம் நேற்று அப்பா கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருந்தப்ப எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறதா சொன்னார். அப்புறம் என்கிட்ட கேட்டார், எனக்கு யாரையாச்சும் பிடிச்சிருந்தா அவங்களையே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு. அதனால் நான்
அதுக்கு நீ என்ன சொன்ன? வீட்டில் சொல்லிட்டியா என்ன?
அதுதான் அப்பா கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது. எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. சொல்லணும். நீங்கள் உங்கள் வீட்டில் சொல்கிறேன்னு சொன்னீங்கல்ல, சொல்லிட்டீங்களா?
அது இனிமே தான் சொல்லணும்.
அப்போது
ஆமாம், இப்போ எதுக்கு இவ்வளோ பக்கத்தில் வந்து நிற்கிற? நகர்ந்து நில்லு ஐஷு, யாராச்சும் பார்த்தாங்கன்னா தப்பாக நினைப்பாங்க.
அப்படியா? நாம தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம்ல, எப்படி இருந்தாலும் வீட்டில் சொல்ல தானே போகிறோம், அப்புறம் என்ன?
இருந்தாலும் வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாரும் ஓகே சொன்னதுக்கப்புறம் நாம் இப்படி இருக்கிறது தப்பில்லை. ஆனால் இப்போவே இவ்வளோ பக்கத்தில் நின்று பேசுகிறதெல்லாம் தப்பு ஐஷு. முதல்ல நான் எங்கள் வீட்டில் சொல்கிறேன், நீயும் உங்கள் வீட்டில் சொல்லு. எப்படியும் வீட்டில் கண்டிப்பாக ஒத்துப்பாங்க. அதுக்கப்புறமா இப்படி பேசுறதெல்லாம் வச்சுக்கலாம். ம்.
பரவாயில்லையேடா, உனக்கு டெஸ்ட் வைக்கலான்னு வந்தா இவ்வளோ நல்ல பையனாக இருக்கீங்களே. அப்போ ஓகே அரவிந்த், நான் இன்னைக்கு எங்கள் அப்பா கிட்ட பேசிடுறேன்.
என்ன ஐஷு, அதுக்குள்ளையா? நம்ம இன்னும் லவ்வே பண்ணலையே.
அப்புறம் என்னங்க பண்ண சொல்கிறீங்க? எப்படி இருந்தாலும் வீட்டில் எல்லாரும் ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் இப்படி பக்கத்துலேயே வந்து நிற்கணுங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அப்போது வீட்டில் பேசி எல்லார்கிட்டையும் சம்மதம் வாங்கணும்ல, அதுக்கப்புறம் லவ் பண்ணிக்கலாம்.
இவன் நம்மளை கலாய்க்கிறான் நல்லாவே தெரியுது. என்ன பண்ணுறது? அது வந்து ஐஷு, சரி நானும் இன்னைக்கே அம்மா அப்பா கிட்ட பேசிடுறேன்.
அடலூசு, அப்போவாச்சும் இல்லை கொஞ்ச நாள் நம்ம லவ் பண்ணலாம், அதுக்கப்புறமா வீட்டில் பேசி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லுவாருன்னு பார்த்தா உடனே வீட்டில் பேசுகிறேன்னு சொல்லிட்டாரு. என்ன மனுஷனாக இருப்பார் இவர்? இந்த காலத்துல இப்படி இருக்காரே, வெளியே போய் பாருடா எல்லாரும் எப்படி லவ் பண்ணி சுற்றிட்டு இருக்காங்கன்னு. நீ என்னன்னா லவ் பண்ணுறேன்னு ப்ரப்போஸ் பண்ணிட்டு என்ன எப்படி இருந்தாலும் வீட்டிலெல்லாம் ஓகே தான் சொல்ல போகிறாங்க. அப்படி இருந்தும் பக்கத்தில் வந்து நின்னதுக்கே இப்படி ஆயிட்டியே. உன்னை நான் கல்யாணம் பண்ணி எப்படி தான் பிள்ளையெல்லாம் பெற்றுக்க போகிறேனோ தெரியல.
என்ன ஐஷு, பதிலே காணோம்?
ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே உங்கள் அம்மா அப்பா கிட்ட பேசி முடிவு வாங்குங்க. சீக்கிரமாக ரெண்டு பேரும் என்கேஜ்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாச்சும் லவ் பண்ணுவீங்களா, இல்லை உடனே கல்யாணம்னு சொல்லிடுவீங்களா?
இல்லை இல்லை ஐஷு, அதுக்கப்புறம் நம்ம லவ் பண்ணலாம். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம். ம்.
சரிங்க.
ஆமாம், நான் என்ன காமெடியா பண்ணேன்? எதுக்கு இப்போ இப்படி சிரிக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ரொம்ப சின்ன பையன், இதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாது. முதல்ல நீங்கள் உங்கள் வீட்டில் பேசுங்க, அதுக்கப்புறம் சொல்கிறேன்.
என்னது, எனக்கு புரியாதா? நான் ஒன்றும் அவ்வளோ சின்ன பையன்லாம் இல்லைம்மா. சொல்லு, எனக்கு புரியும்.
நான் தான் சொல்கிறேன் இல்லைங்க, நீங்கள் முதல்ல வீட்டில் பேசுங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் கண்டிப்பாக சொல்கிறேன் என்னென்னு. ம்.
ம், சரி.
உண்மையாகவே அரவிந்த், நீங்கள் இவ்வளோ நல்ல பையனாக இருப்பீங்கலாம் நான் நினச்சி கூட பார்க்கல.